வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எந்த கோயிலில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தின வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். Thiruvallur பக்கத்தில் இருக்கிற Perumbakkam அமைந்திருக்கும் ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு அம்மன் கோயில் தாங்க. இந்த அம்மன் கோயில் பெயர் தான் நீதி அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பேர் வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, பச்சை துண்டு போட்டுட்டு ஒரு பூசாரி நிற்கிறார்ல, இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா இந்த கோயிலோட நிர்வாகி இவர் தான். இந்த கோயிலில் குறி சொல்கிறது பூசாரி மற்றும் இந்த கோயிலோட நிர்வாகத்தை எடுத்து நடத்துகிறவர் இவர் தான். ஸோ இவரை தான் வந்து நீதியம்மன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் வந்து Perumbakkam அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன, விசேஷம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக பேசுகிறதையும் தாண்டி, நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி போன வீடியோவில் இந்த கோயிலோட ஓவர்வியூ எடுத்து உங்களுக்கு காமிச்சேன். ஆனால் அடுத்த வீடியோவில் பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலில் என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்கும், எல்லாரும் எப்படி சாமி ஆடுவாங்க, எப்படி பேய் ஓட்டுவாங்க அப்படின்றத பற்றிலாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த பதிவில் நீங்கள் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் பேசுகிறத குறைச்சிட்டு விஷுவலாகவே என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் நண்பர்களே. இந்த கோயிலுக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் தான் கூட்டிக்கிட்டு போனார். ஏன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. அதுவும் பௌர்ணமி தினம் அன்னைக்கு இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து கூடுவாங்க. அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகளெல்லாம் வந்து இங்கே இருக்கிற அம்மன் கிட்ட வழிபடுவாங்க. அதாவது அந்த அம்மன் கிட்ட ஒரு கோரிக்கையை வைப்பாங்க, அது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்குன்றாங்க. அதுவும் மெயினாக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வரம், திருமண தடை, இதெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு வந்து ரெகுலராக வரவங்க எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பூசாரி இருக்கார் பார்த்தீங்களா, பூசாரி அப்படின்றதோட நீதியம்மன் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கிற மக்களால் ஒரு பெயர் சூட்டப்பட்டு அவருக்கு மதிப்பு மரியாதைலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஊரில் இருக்கிற மக்கள் மற்றும் அவரை தேடி வர மக்களுக்கெல்லாம் குறி சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது வந்து பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அவர் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அன்னைக்கு மட்டும் இல்லை நண்பர்களே, எப்போவுமே வார வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் இவர் குறி சொல்கிறது வழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பௌர்ணமி தினம் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப ஒரு திருவிழா கோலமாக தான் இருக்கும். இங்கே வாசிக்கிற அந்த வாத்தியத்தினாலையும் இங்கே பண்ணுற பூஜைனாலையும் அங்கே இருக்கிற பல பெண்களுக்கு வந்து சாமி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன். நேரில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிற பல பெண்களுக்கு சாமி வந்தது. இது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலை ரெண்டு மணி. இது விடிய காலம்னு சொல்கிறதா இல்லை நடுராத்திரின்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டு மணிக்கு வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது, எவ்வளோ தீபாராதனை காட்டுறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அங்கே இருக்கிற அம்மனை இங்கே தூக்கிட்டு வந்து இந்த கோபுரத்தில் வச்சு தீபாராதனை காட்டி வழிபடுவாங்க.
இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏராளமான பக்தர்களுக்கு சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நீங்களே பார்க்குறீங்க, விஷுவலில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஆடுறாங்க. ஆனால் இந்த விஷுவலை கடைசி வரைக்கும் பாருங்கள், அங்கே இருக்கிற முக்காவாசி பேர் சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஆடுற வரைக்கும், அவங்க அமைதியாகிற வரைக்கும் அந்த பூசாரி அமைதியாக தான் இருப்பார், எதையுமே தடுக்க மாட்டார். இந்த இடத்துல என்னோட பேச்சை வந்து நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறேன், ஹோல்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், ஸ்டாப் பண்ணலை. ஸோ இந்த விஷுவலை நீங்கள் பாருங்கள், இங்கே இருக்கிறவங்கலாம் எப்படி சாமி ஆடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பேயும் ஓட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதில் எத்தனை பேருக்கு பேய் ஓட்டினாங்க அப்படின்னு தெரியல. இதில் நிறைய விஷயங்கள் இவங்க கிட்ட இருந்து இவங்க உடம்புல இருந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏதாவது உங்களுக்கு இந்த விஷுவலில் கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த வீடியோட இறுதியில் இந்த மாதிரி சாமி ஆடினதுக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவர் ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு குறி சொல்லி எலுமிச்சப்பழம் சொல்லி அந்த சாமியை அடக்கி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோட இறுதியில் நம்ம பார்ப்போம்.
இந்த ஆடி வர மாசம் எட்டாம் வாரம் முடியுதா? எட்டாம் முடியும் போது காலையில குழுமரம் மாலையில கும்பமும் ஆத்தாக்களை அடக்கும் போது அந்த அங்காள பரமேஸ்வரி, அந்த ரேணுகா பரமேஸ்வரி, அரணி பெரிய பாளையத்தா, எங்க அம்மா நாகத்தா, அக்கால நங்கை அஞ்சு ரெண்டு ஏழு பேருக்கும் ஆத்தாள் குமர் அக்கும் போது என்ன சொல்லி வர தெரியுமா? எனக்கு ஆடா இருக்கும் கொய்யா இருக்கா, அருமையா செல்லலுமே அருமா முடித்தவன் அழுகா ரொம்ப கொண்டு அம்மா வரும்போது என்ன தெரியுமா? அடே மகனே, அந்த திருட்டு கும்பம் திருட்டு சோறு கும்பத்தில் அமர்ந்தவாடா, திருட்டு கும்பம் திருட்டு சோறு கும்பத்தில் அமர்ந்தவாடா, கும்பத்தின் அழகிடா, டேய் எனக்கு இருட்டு கும்பம் திருட்டு கும்பம்டா.
டேய், எனக்கு இருட்டு கோமா திருட்டு சோறு சொன்னா, டேய், அவன் நாலு புள்ள பெத்தவாடா, அவன் நடுத்தருவில விட்டவாடா, நாலு புள்ள பெத்தறிந்து அவன் நடுத்தருவில் விட்டறிந்து கும்பகோணம் கோவிலுக்காக அந்த பரம ஆடி வந்தவாடா. அடிய மாலை குறைத்தி அடிய மாயா அடிய மாலை குறைத்தி.
இந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, சாமி அண்ணவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு இவர் குறி சொல்லி அதுக்கப்புறம் இவங்களோட சாமியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அனுப்பி வைப்பாருன்னு, அந்த விஷுவல் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி எப்போவுமே எல்லா பௌர்ணமியும் இந்த கோயிலில் இந்த மாதிரி விசேஷங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த கோயிலை போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Thiruvallur பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நீதியம்மன் கோயிலை நீங்களும் பார்த்து அம்மனோட அருளை பெறுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம்.